உயிரோட கூட்டிட்டு வந்து இப்படி போனமா தர்றாங்களே, இது நியாயமா இவங்களுக்கு?
நிகிதாவே மோசடி, ஃப்ராடு. நிகிதா
அதை நீங்க இப்போ லேட்டா தானே கண்டுபிடிச்சீங்க. ஆஹ் இளைஞர் அஜித் வந்து ஐநூறு ரூபா கேட்கறது தப்பு கிடையாது.
நீ சாணா பயலுக்கு நீ ஏன் போய் நிக்க, உனக்கு இது தேவையான அந்த பையனை கண்டிச்சு.
நிக்கிதாவினுடைய நகை காணும், இது எப்படி எடுத்துக்கலாம்? இது உண்மைதானா? நகை உண்மைக்குமே திருடு போனதா?
நிகிதாவே மோசடி, ஃப்ராடு. நிகிதா
அதை நீங்க இப்போ லேட்டா தானே கண்டுபிடிச்சீங்க.
இல்ல, அப்படி கிடையாது.
அதுக்கு முன்னாலே நீங்க நீதி வழங்கிட்டீங்களா? ஒரு ஒரு உயிரை வந்து தமிழ்நாடு காவல்துறை வந்து கொன்று இப்போ தான் நிக்கிதாவுடைய பின்புலத்தை வந்து ஒவ்வொரு டேட்டாவா வந்து சொல்றாங்க. இவங்க ரெண்டாயிரத்தி பத்துல எப்படி பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல என்ன பண்ணாங்க அப்படின்னு. ஒரு நிரபராதியை என்னன்னே கேட்காம சட்டத்துக்குட்பட்டு நடக்காம அவருடைய மரணங்கள்லாம் இன்னும் கொடூரமா இருக்கும். நீங்க நேர்ல பாத்துருக்கீங்க. நான் அதை பத்தி இன்னும் உங்கள்கிட்ட நான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். அவரை ரொம்ப டார்ச்சர் படுத்திருக்காங்க, அது உங்களுக்கு தெரியும். நீங்க நேர்ல இருந்தனால அதை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க. ஏன்னா அவருடைய காதுகள்லாம் ரத்தம் வடிஞ்சது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம்
கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட காயங்கள் வந்து இப்ப மார்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த தம்பியோட உடல் அடக்கம் பண்ண போகும்போது பாத்தீங்கன்னா அந்த அந்த தம்பியோட புகைப்படத்தையோ இல்லையா அவன் தம்பியை நேர்ல பாக்குறதுக்கோ அவனோட அம்மாவோ அவனோட தம்பி நவீன் யாரா அவர் நேர்ல போய் பார்க்கணும்னு பார்த்தா கூட அதுக்கு கூட அந்த அரசாங்கம் வந்து அனுமதிக்கல. போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கு அப்புறம் தான் பாக்கிறதுக்கு அனுமதிச்சாங்க. அதுவே வந்து நீங்க செய்யக்கூடிய தவறை வந்து எவ்வளவு தூரம் மறைக்கீங்கிறதுல ஒரு பெரிய கொடூரமான தன்மை இருக்கு. இப்ப நீங்க சொல்ற மாதிரி நிக்கிதா வந்து ஃப்ராடுங்கிறது வந்து அது ஒரு பத்து நிமிஷம் நீங்க பெட்டிஷனை வந்து சிஎஸ்ஆர் போட்டு நீங்க ஒரு நீங்க ஸ்டேட்மெண்டா வாங்கி இல்ல ஒண்ணும் இல்ல, ஆமா, அதாவது கவர்மெண்ட் தான் வந்து நிக்கிதா ஃப்ராடா இல்ல கண்டுபிடிக்கல, சாமானிய மக்கள் எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டாங்க.
வாய் மூலமா வாங்காம அது ஒரு சாமானியன் மக்களுக்கு என்ன ஒரு அணுகுமுறையோ
அவங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, வீட்டுல இருந்து நாங்க வந்தோம், எங்க அம்மாவை வந்து கூட்டு போய் ஸ்கேன் சென்டர் போனோம், அங்க நகையை கழட்டி வச்சிட்டோம், கார்ல வச்சுட்டோம், ஏன் உடனே நகையை போடணும், கோயிலுக்கு வருவோம்னு சொல்லி கோயிலுக்கு வந்தோம், அதுக்கப்புறம் ரிட்டர்ன் போகும்போது தான் அந்த பிரச்சனைன்னு சொன்னாங்க. செகண்ட்
மக்கள் எங்ககிட்டயுமே நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு காருக்குள்ள நகை இருக்கு அப்படின்னா ஒரு நார்மலான ஒரு மனிதர் மனநிலைமையில இருக்கவர் கார்ல நகை இருக்கு பணம் இருக்குன்னா ஒரு சாவி யாருக்கிட்டையும் கொடுக்க மாட்டாங்கல்ல.
கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க.
அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் அப்படிதான் முன்னும் பின்னுமா அந்த விஷயத்த பேசியிருக்காங்க.
இப்ப நேத்து கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல கூட பாத்தீங்கன்னா, நாங்க வந்து ஸ்கேன் சென்டருக்கே போகல, நேரடியா எங்க அம்மா வந்து உடனே கோயிலுக்கு போயிட்டு போவோம்னு சொல்லிட்டாங்க, அதனால அங்க இருந்தே வந்துட்டோங்க அங்க. அப்ப ஸ்கேன் சென்டருக்கே போகாதவங்க வீட்டு நேரடியா கோயிலுக்கு வர்றவங்க நகையை ஏன் கழட்டி காருக்குள்ள வைக்கணும்? அப்போ அவங்ககிட்ட அந்த ஒரு இதே கிடையாது. இப்போ வந்து தப்பிக்கிறதுக்காக நிறைய கதைகள் சொல்றாங்க.
ஓகே, இன்னொரு என்ன, என்கிட்டயா நீ ஐநூறு ரூபா கேக்குற, உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்ற ஒரு மிரட்டல் தோணிய அவங்க அந்த இடத்துல தெரிவிச்சதாகவும் சொல்லப்படும்.
இல்ல அது ஒரு ஒரு மோசடி பேரொழி, அதே நேரத்துல ஒரு அதிகார திமிரு கொண்ட சில பேர் கூட இருக்கிற ஒரு தைரியம் தானே இதுல வந்து.
ஆஹ் இளைஞர் அஜித் வந்து ஐநூறு ரூபா கேட்கறது தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு மணி நேரம் அந்த கோவில்ல அந்த வீல் சேரை எடுத்துட்டு போறாங்க, நாங்க ஒரு அஞ்சு பேர் இருக்கோம், ஒரு ஐநூறு ரூபா கொடுங்கன்னு கேட்கறது அது மிகப்பெரிய தவறும் இல்லையே.
கண்டிப்பா அந்த இடத்துல வந்து பணி செய்யறாங்க, ஒரு கோயில்ல வந்து நின்னு வேலை பாக்குறாங்க, செக்யூரிட்டி கார்டா வேலை பாக்குறாங்க, அதுக்குன்னு சில புரோட்டோகால் இருக்கும், சிஸ்டமேட்டிக்கா ஆள் வச்சு தான் எடுப்பாங்க.
நிச்சயம்
அப்படி பார்க்கக்கூடிய பையங்க வந்து காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் இருக்காங்கன்னா கோயிலுக்கு வர்றவங்க மனம் உணர்ந்து அவங்களே சில விஷயம் செய்வாங்க.
நிச்சயமாக
ஒரு பெரியவங்களை கூட்டு போற ஒரு ஆசீர்வாதமா இருக்குன்னு கொடுப்பாங்க.
நிச்சயம்
இந்த லேடி வேணுங்கனே வந்து அவங்களுக்கு கொடுக்க கூடாது, நான் பெரிய ஆளு தெரியும்ல, அந்த ஒரு இன்டென்ஷன்ல பேசுனாலதான் அந்த வாக்குவாதம் வந்திருக்குமே தெரிய, இவங்க ஒரு தன்மையா இல்ல தம்பி நான் என்கிட்ட காசு சில்லறை இல்ல நான் பிற தாரேன்னு சொல்லியிருந்தா கூட அதை ஏத்துக்கிட்டு போகக்கூடிய பக்குவத்துலதான் தம்பிமார் இருந்திருப்பாங்க. யாரும் கட்டாயப்படுத்தி வழிப்பறி பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா.
அதையவே வந்து இவங்க தவறுதலான ஒரு கண்ணோட்டத்துல கொண்டு போயிட்டாங்க இங்க. அதே மாதிரி நான் இப்போ ஆரம்பத்துல உங்ககிட்ட சொன்னேன், தேவர் சமுதாயத்துல இருந்து இங்க அஞ்சு பேர் காவலர்கள் இருந்தாங்க, நிக்கிதா உட்பட அதே சமுதாயத்தை சேர்ந்தவங்க. நிறைய குளறுபடிகள் நடந்துச்சு. ஆனா ஒரு சமுதாயத்தை நம்ம சொல்லும் போது நல்லதையும் சொல்லணும். அதே சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நபர் தான் இப்போ வந்து அந்த ஃபுட்டேஜ் எடுத்து கொடுத்து உள்ள கொடுத்துருக்கிறாரு. உண்மையில அவருக்கு வந்து நாடார் சமுதாயம் சார்பாக நாங்க வந்து மனமார பாராட்டுகளை தெரிவிக்கிறோம். இப்ப அவங்க விசாரிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து நல்லா தெரிஞ்சவங்க ஃப்ரெண்டு, அதனால அவனுக்காக நான் கடைசி வரைக்கும் நின்று அந்த சாட்சியங்களை நான் கொடுப்பேன் சொல்லிட்டாரு.
அந்த வீடியோவை வெளியிட்ட உடனே இந்த விஷயங்கள் வந்துச்சு. வெளியிட்ட உடனே அவரை நீங்க வந்து விசாரணைக்குள்ள எடுக்கணும், அவரை நேரில் வந்து விசாரிக்கணும் அப்படின்றது
சொன்னாங்க. அவருமே வந்து இப்ப கடைசி வரைக்கும் வந்து நான் வந்து எந்த இடத்துலயுமே வந்து பிறல் சாட்சியா போக மாட்டோம், நான் என்ன உண்டோ நான் கண்டிப்பா சொல்லி தம்பிக்கு நீதி வாங்கி கொடுக்கல நிப்பங்கிறத அவங்களும் தெரியப்படுத்துறாங்க. ஆனா அவருக்குமே இதே நான் சொல்லக்கூடிய திமுக நிர்வாகிகளை வச்சு நேற்றைய தினம் நெருக்கடி, வீட்டுக்கு போக தொந்தரவு பண்ண, நீ எப்படி போச்சு, ஒரு கேவலமான வார்த்தைகளால என்ன உறவினர் உறவினர்கள் சொல்லதான் சொல்றேன், நீ சாணா பயலுக்கு நீ ஏன் போய் நிக்க, உனக்கு இது தேவையான அந்த பையனை கண்டிச்சு பேசியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் உண்மையில நல்ல பையனா இருந்திருக்கிறான். மாற்று சமூகமா இருந்தாலும் கூட தேவர் சமூகமா இருந்தாலும் நல்ல பையனா இருந்திருக்காரு. உடனே அவர் அங்க வெளியே சொல்லி ஹைகோர்ட்டுக்கு டைரக்ஷன் போய் அங்கிருந்து உடனே பிஎஸ்ஓ போட்டு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் இந்த தம்பிக்கு கொடுத்துருக்காங்க. உண்மையிலே நாடார் சமுதாயம் சார்பாக பாராட்டுகிறோம். எல்லா சமுதாயத்திலும் நல்லவர்களும் இருக்கிறார்கள், கேவலமானவர்களும் இருக்கிறார்கள். அதே போல் காவல்துறையிலையும் வந்து எல்லாரையும் குறை சொல்றதுக்கெல்லாம் இல்ல, நிறைய காவலர்கள் இருக்கிறாங்க, நல்ல காவலர்கள் இருக்காங்க.
நிச்சயமாக.
எத்தனையோ இடத்துல பந்தோபஸ்து நிக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவோ தியாகங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய காவலர்கள் எஸ்ஐஎஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர்ஸ் ரேங்க்ல இருக்கிறவங்க நான் பாத்திருக்கேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுல இருந்து வரும்போது தண்ணி பாட்டில் முத கொண்டு சாப்பாடு முத கொண்டு வந்து கொட்டு வந்து கொண்டு வருவாங்க. இங்க வெளியில கூட சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ்ல ஒர்க் பண்றவங்க நிறைய பேரை பாத்துருக்காங்க. எல்லாரையும் குறை சொல்றதுல இவங்கள மாதிரி சில பேர் செய்யற ஒரு தவறுனால தான் வந்து ஒட்டுமொத்த பிரச்சனையும் வந்துருக்கு.
நிச்சயம். ஓகே. இன்னொரு கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். எப்படின்னா, மிளகா பொடிலாம் அவங்க குடிக்க தண்ணி கேட்கும்போது கடைசி வரைக்கும் தண்ணியில மிளகா பொடி கலந்து கொடுத்து அந்த மாதிரி ஒரு கொடூரமான முறையில அந்த கடைசி நிமிடங்களை அஜித் அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க. இதை பத்தி உங்களுக்கு நேர்ல நீங்க இருந்ததுனால என்ன உங்களுக்கு தெரிஞ்சது? அந்த தகவல்
இல்ல, இதுல அந்த மிளகா பொடி வாங்கி கொடுத்ததே வந்து ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்ல உள்ள ஒரு நபர் தான். காவல்துறை சொல்லி வாங்கி கொடுத்துருக்காங்க.
சொன்னாங்க.
அதே மாதிரி அதை போட்டு குடிக்க சொல்லும் போதும் அவனை அடிக்கும் போதும் அதே இடத்துல இருந்து நிறைய பேர் அதை பார்த்துக்கிட்டும் இருந்திருக்கிறாங்க. அதை சொல்றாங்க, நாங்க பார்த்தோம் பார்த்தோம் இப்ப சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துல நான் ஒரு வழக்கறிஞரா சொல்றேன், பப்ளிக் சொல்றேன், ஒரு லாக்அப் டெத்துக்கோ இல்ல ஏதோ ஒரு அரெஸ்டான இதுல கொண்டு போயிட்டாங்க, ஒரு தனிப்படை கொண்டு போறாங்க வச்சிருக்காங்க, ஒரு ப்ரீவியஸ் அக்யூஸ்டா இருந்தா நம்ம ஒன்றும் சொல்ல தேவையில்லை, ஏதோ ஒரு இல்ல இல்லாத பையன், அப்படி ஒரு பையனை கொண்டு போய் இவங்க பண்றாங்க, பிரச்சனை வருது, இந்த மாதிரி கண்ணு முன்ன அப்படி தாக்குறாங்கன்னா தயவு செஞ்சு பப்ளிக் வந்து என்ன பண்ணுங்கன்னா அந்த போலீஸ் கூட ஃபைட் பண்ணுங்க.
எந்த குற்ற பின்னணி
நீங்க காவல் நிலையத்தை சூறையாடினா கூட பிரச்சனை கிடையாது, என்ன வழக்கு போட்டுற போறேன், மிஞ்சி போனா என்ன, பரிசை விடாம தடுத்தோம், கேஸ் போட்டு கலவரம் போட்டு போங்க, அந்த உயிரை காப்பாத்திருக்கலாம்ல.
நிச்சயமாக
ஒரு கண்ணுக்கு முன்னால கையாளாகத்தனமா இவங்க ஒரு அஞ்சு பேர் இவ என்னமோ பெரிய ஜாம்பவான் மாதிரியும் இவனை நம்ம ஒண்ணுமே தடுக்க முடியாதுன்னு சொல்லி வேடிக்கை பார்க்க போய் தானே அந்த ஒரு சம்பவம் நடந்து போச்சு. இப்போ
மக்கள் என்ன கேக்குறாங்க அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த கொடூரமான ஒரு விஷயம் இருக்கு. அவனை நீங்க இதே மாதிரி ஏதாவது பண்ணீங்களா, விசாரிச்சீங்களா, இல்லைன்னா அவன் மேல ஒரு அடி கூட போட்டீங்களா? ஆனா நகையை திருடாத, குற்றப்பணியில எதுவுமே இல்லாத கோவில் இருக்கவரை ஒவ்வொரு இடம் மாறி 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 அவரை கொண்டு போய் விசாரணைன்ற பேர்ல அவரை கொடுமைப்படுத்தி கடைசியில நான் நகையை எடுத்தேன் அப்படின்னு அதை ஒத்துக்கிறாரு அப்படின்றத ஸ்டேட்மெண்ட்ல பார்த்தோம். அவர் கோயில்ல வந்ததுக்கு அப்புறம் இல்லைங்க என்னை யாரா காப்பாத்திடுவாங்க அப்படின்றதுக்காக தான் நான் கோயில்ல வந்து நின்னேன் அப்படின்ற ஒரு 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 மனசு வந்து அந்த அளவுக்கு நெருடலா மாறுச்சு. லாஸ்ட்ல அவருக்கு கஞ்சா கொடுத்தாங்க, கஞ்சா கொடுத்து அவரை கொடுமைப்படுத்துனாங்க அப்படின்றது அது எந்த அளவுக்கு உண்மை? உண்மைதானா? கஞ்சா கொடுக்கப்பட்டதா?
இல்ல கொடுப்பாங்க, கண்டிப்பா கொடுப்பாங்க. அவங்க வந்து வலி தாங்கணும் ஒண்ணு ஒண்ணு அந்த கேட்டகரியில. இன்னொன்னு என்னன்னா வந்து அவங்களோட சுயநினைவை தாண்டி ஏதாவது சொல்றாங்கன்னா டெஸ்ட் பண்ணதுக்காக கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து மறுக்க முடியாது. கண்டிப்பா அது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எல்லாமே வந்திருக்கும், கண்டிப்பா வந்திருக்கும். அதே மாதிரி இப்ப நீங்க கேட்ட கேள்வியில வந்து அண்ணா யூனிவர்சிட்டி சொன்னீங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து அந்த பையனை அடிக்காத காரணம் என்னன்னா, அவன் ஆல்ரெடி வந்து திமுக பிரமுகர், அவன் ஆல்ரெடி திமுக பிரமுகர்ல இருந்து நிறைய வேலைகள் செஞ்சிருக்கிறாரு. அவர் நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூட நிறைய நெருக்கத்துல இருந்தவர். அவரை அடிச்சு அடிக்க கூடாதுன்னு கூட மேலிடத்துல இருந்து உத்தரவு வந்திருக்கலாம். இங்க எப்படி நீ அடிச்சு விசாரின்னு ஒரு சார் சொன்னாரோ, கண்டிப்பா கண்டிப்பா இருக்கிறாங்க.
எல்லா இடத்துலயும் ஒவ்வொரு சார் இருக்கதான் செய்வாங்க.
அதிகாரத்தை வந்து தவறாக பயன்படுத்தி வெகுஜனங்களை வந்து கஷ்டப்படுத்த நிறைய பேர் இருக்கு.
என்ன இன்னும் எனக்கு தெரிஞ்சவங்க என்ன கேட்ட கேட்ட கேள்வி என்னன்னா, இடையில ஒரு பிரபலமான ஒரு நகைக்கடையில நகை திருட்டு நடந்தது. அந்த நகை திருட்டில் ஈடுபட்டவங்க கூட இந்த மாதிரி ஒரு விஷயத்த கையாளல, சட்ட ரீதியா எப்படி பண்ண முடியுமோ அதை தான் பண்ணாங்க. ஆனால் ஒரு ஒரு ரூபா கூட எடுக்கல. அவருடைய இப்ப குற்றப்பணின்னு இல்ல, எந்த கெட்ட பழக்கமும் இல்ல. அந்த குடும்பத்துல ஒரு இருபத்தி ஏழு வயது மாதிரி கூட ஒரு ஒரு ஒருத்தர் வந்து இவ்வளோ தூரமா கொடூரமா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த நூற்றாண்டுல இவ்வளோ சோசியல் மீடியா இருக்கிற நேரத்துல என்னை யாரா காப்பாத்திட மாட்டாங்களா கோயில இருந்தா அப்படின்னு அந்த ஏக்கங்கள் இருக்கு. இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? மக்கள் இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்? இன்னொரு முறை இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு நடக்க விடாம தடுக்கிறதுக்கு என்ன செய்யலாம்?
இல்ல பொதுவா வந்து மக்களுக்கு வந்து சட்ட விழிப்புணர்வு முத வேணும். காவல்துறைன்னு ஒண்ணும் பயப்பட வேண்டாம். காவல்துறை வந்து தவறு செய்பவர்களுக்கும் குற்றவாளிகளுக்கும் தான் வந்து பயப்படணுமே ஒழிய வெகுஜனங்களும் பொதுமக்களும் நம்ம பயப்பட தேவையில்லை. காவல்துறை அணுகுறதுக்கு ஒரு அடிப்படை சட்டங்களாக மக்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். போலீஸ் ஸ்டேஷனோ இல்ல போலீஸ்ல இருந்து ஸ்டேஷன்ல இருந்து ஒரு ஆள் வீட்டுக்கு வந்தோம்னா பயப்பட தேவையில்லை. நீங்க அதே மாதிரி ஏதாவது ஒரு ஒரு என்கொயரிக்கு வந்து போலீஸ் கூட்டு போறாங்க அப்படின்னா உடனே அட்வொகேட் யாருக்கா இன்ஃபார்ம் பண்ணுங்க, அவங்கள கூட கூட்டு போங்க. இல்லைன்னா சம்மன் போட்டு எங்களை கூப்பிடுங்க, நாங்க வாரோம், ரெக்கார்டிக்கலா கூப்பிடுங்கன்னு சொல்லுங்க. அன்அக்கௌண்டடா யாரும் கூப்பிட்டாங்கன்னா காவல்துறைக்கு போறதை முத வந்து தவிர்த்துருங்க.
இந்த இடத்துல உங்களுக்கு இன்னொரு கேள்வி கேட்கணும். பாண்டியனார் மக்கள் இயக்கம் வந்து சட்ட ரீதியான பொதுமக்களோட சமுதாய மக்களோட நிக்குமா, அவங்களுக்கு வந்து உதவிகள் செய்யுமா, அப்படி பத்தி அதை பத்தி ஏதாவது
இல்ல நூறு பர்சன்டேஜ் நம்ம வந்து சட்ட ரீதியா தான் செய்வோம். காவல்துறைக்கு இடைஞ்சல் பண்ணணுங்கிற நம்ம எண்ணம் கிடையாது.
இல்ல. நிறைய பேர் விழிப்புணர்வு இல்லாம இருப்பாங்க, எந்த யாரை பாக்குறதுன்னு தெரியாம இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு பாண்டியனார் மக்கள் இயக்கம் வந்து சட்ட ரீதியான எல்லா விஷயங்களுக்கும் துணை நிற்குமா, அவங்களுக்கான ஒரு சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல கண்டிப்பா கண்டிப்பா நூறு பர்சன்டேஜ் இருப்போம். அதுவும் நாடார் சமுதாய மக்கள் வந்து சட்ட ரீதியான விழிப்புணர்வு அடையணுங்கிறதுல இல்ல கண்டிப்பா பிரதர்.
வன்முறை யாரும் கையாளாம இருந்து சட்ட ரீதியான விஷயங்களுக்கு
நம்ம நம்ம அதாவது சட்ட ரீதியா நம்ம அறிவுபூர்வமா படிச்சு கல்வியில மேம்பட்டுட்டோம் அப்படின்னாலே நம்மள ஒரு ஆபீசர் ஆயிட்டோம், நம்ம வந்து நம்ம நம்மளை தற்காத்துக்கலாம், மத்தவங்களுக்கு உதவி செய்யற இடத்துக்கு நம்ம போயிடுறோம்.
நிச்சயம்
வன்முறையினால இங்க ஒன்றும் ஆயிர போறது இல்லை. அந்த காலங்கள்லாம் கடந்து வந்துட்டோம்.
நிச்சயம்
இன்னைக்கு நீங்க சொல்ல மாதிரி டெக்னாலஜி எவ்வளவோ வந்துருச்சு. இன்னைக்கு எவ்வளவோ மக்கள் முன்னேற்றத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு போய் உட்காந்துட்டு அருவாள் எடுத்தோம், சண்டை போட்டோம், அந்த கேட்டகரி எல்லாம் போகக்கூடாது. அது அது நம்மளை பொறுத்தவரையில சட்ட ரீதியான விழிப்புணர்வும் மக்களுக்கு ஒவ்வொரு வீட்டில் உள்ளவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. போலீஸை பார்த்து பயப்படாதீங்க. நம்மளால வந்து போலீஸுங்கிறது வந்து அரசு அதிகாரிகள் தான். அவங்க வந்து நமக்கு பணி செய்யறதுக்காக நியமிக்கப்பட்ட அரசாங்கத்தின் இயந்திரத்துல ஒரு உறுப்பினர்கள் தான். அவங்க வந்து நம்மளை எந்த இடத்துலயும் பண்ண மாட்டாங்க.
நிச்சயம்.
ஏதோ ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறுனால எல்லாரையும் பார்த்தோன்னா நம்ம மக்களே வந்து ரொம்ப வந்து பயந்து தப்பான ஒரு எண்ணத்துக்கு போயிருந்தாங்க.
இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை aruvi tamil மீடியாவுக்காக வழங்கி, ஆஹ் ஏன்னா இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் முதல் ஆளா உங்களுடைய குரல் வந்து எல்லா சோசியல் மீடியாவும் ஒலித்தது. இன்னும் சொல்ல போனா சமூக ரீதியான கூடிய எல்லாருக்கும் உங்களுடைய குரல் ஒலிக்கப்பட்டது. ஏன்னா என்ன நடந்ததுன்னே தெரியாம நிறைய பேர் இருக்கும்போது முழு விபரத்தை அந்த பதிவில் நீங்க பதிவிட்டு இருந்தீங்க. இன்னைக்கும் நீங்க களத்திலும் தளத்திலும் சென்று எல்லாத்தையும் ஆராய்ஞ்சிட்டு அங்க இருக்கிற மக்களோடு அவங்களோட வீட்டுல இருக்க உறவினரோட பேசிட்டு வந்திருக்கிறீங்க. இதுக்கு மிகப்பெரிய நன்றி. மீண்டும் இன்னொரு நல்ல நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். கடைசியா ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஊடகத்துக்கு நான் பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கேன். இப்ப இது வரைக்கும் நடந்த நம்ம திருப்புவனம் பிரச்சனையில வந்து வழக்கு பதிவு பண்ணா ஃபர்ஸ்ட் பண்ணாங்க இனிஷியலா, அடுத்து சிபிசிஐடி மாத்தினாங்க, அடுத்து சிபிஐக்கு போயிருச்சு, இனிமே விசாரிக்க போறாங்க. இது எல்லாமே ஓகே. சேம் இந்த ஊடகம் வந்து இப்ப இருக்கிற இதே அக்ரெசிவா இனிமேலும் அந்த வழக்கு முடிச்சு அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கும் வரையிலும் ஊடகம் வந்து கொஞ்சம் விழிப்போட திருப்புவனம் சம்பவத்தில் ஈடுபட்ட காவலர்களுக்கு தண்டனை வாங்கி வாங்கி கொடுக்கவும், அதே நேரத்துல இவங்களுக்கு இந்த உத்தரவிட்ட தம்பி அஜித் அவர்களை வந்து கொலைக்கு காரணமாக அங்கிருந்து மேல இருந்து சொல்லப்பட்ட அந்த அதிகாரி யார், இந்த மாதிரி கண்டுபிடிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்குமே ஊடகங்கள் துணை நிற்கணும். குறிப்பா வந்து சாட்சியங்களை அழிக்காம ஊடகங்கள் வந்து துணை நின்று நீங்க நீதி வழங்கணுங்கிறதே நாங்க இந்த இடத்துல தலைமையா கேட்டுக்கிறோம், இயக்கம் சார்பாக கேட்டுக்கிறோம்.
ஓகே ஓகே இறுதியா இதை பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கும் நான் சொல்றது என்னன்னா, திமுக ஆட்சியினுடைய தொடர்ச்சி மக்களுடைய மனசாட்சி அப்படின்னு சொல்லி இந்த ஒரு நிகழ்வில் இருந்து நாங்கள் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.